ஒன்று முடிவதற்குள் அடுத்து வெளியான அரக்கன் விஷயம் மம்தா அரசு சிக்கியது. மேற்கு வங்கத்தில் கடந்த மாதம் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் கொடூரமாக பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தற்போது வரை போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. மேலும் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் மேற்கு வங்கத்தில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த சம்பவங்கள் மம்தா அரசிற்கு பெரும் நெருக்கடியை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் மேற்கு வங்க மாநிலம் ஹவுரா மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் வேலை செய்து வந்த லேப் டெக்னீஷியன் ஒருவன் 12 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறான். இதை வெளியில் சொல்லக்கூடாது என அந்த சிறுமியை மிரட்டியும் இருக்கிறான் அந்த காம கொடூரன். இந்த நிலையில் ஆய்வுக்கூடத்தில் இருந்து தப்பித்து அழுது கொண்டே வெளியே வந்த சிறுமி விவரத்தை குடும்பத்தைச் சேர்ந்தவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக லேப் டெக்னீஷியன் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் மற்றுமொரு பாலியல் சீண்டல் சம்பவம் மேற்கு வங்கத்தில் நடந்தேறியிருக்கிறது. மேற்கு வங்கம் பிர்பூமில் உள்ள இளம்பஜார் சுகாதார நிலையத்தில் செவிலியர் பணியில் இருந்தபோது நோயாளி ஒருவரால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். சுகாதார நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கும் போது அவர் செவிலியரை தகாத இடத்தில் தொட்டிருக்கிறார். சம்பவத்தின் போது குற்றம் சாட்டப்பட்டவர் அவருடைய குடும்ப உறுப்பினர்களோடு இருந்திருக்கிறார். தனக்கு நேர்ந்த கொடூரத்தை விவரித்த செவிலியர், நான் மருத்துவரின் அறிவுறுத்தலை பின்பற்றிக் கொண்டிருந்த போது ஆண் நோயாளி என்னிடம் தவறாக நடந்து கொண்டு என்னுடைய அந்தரங்க உறுப்புகளில் தகாத முறையில் என்னை தொட்டார். மேலும் தகாத வார்த்தைகளை சொல்லி திட்டினார். ஒரு நோயாளி தன்னுடைய குடும்பத்தினர் முன்னிலையில் பணியில் இருக்கும் ஒருவரிடம் இப்படி செய்ய எப்படி துணிவு வரும் என்றார். இந்த சம்பவத்தால் சுகாதார நிலையத்தில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. இதனால் காவல்துறை அதிகாரிகளை மருத்துவமனை நிர்வாகம் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் நோயாளியை கைதும் செய்தனர். இந்தி கூட்டணி ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததால் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேற்கு வங்கம் மட்டுமின்றி தமிழகத்திலும் இம்மாதிரியான வெறிச்செயல்கள் அரங்கேறி வருகிறது. mamtabanerjee பாலியல் வழக்குகளுக்கு மரண தண்டனை என்று கூறினாலும் அங்கு பெண்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதேபோல தமிழகத்தில் திருச்சி மேலப்புதூர் பகுதியில் அரசு உதவி வரும் தனியார் பள்ளி விடுதியோடு இயங்கி வருகிறது. இங்கு தலைமை ஆசிரியராக கிரேஸ் சகாயராணி செயல்பட்டு வருகிறார். இவருடைய மகன்தான் 31 வயதான சாம்சன். அரசு மருத்துவரான இவர் மாணவியர் விடுதிக்கு அடிக்கடி சென்று அங்கிருக்கும் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து பாலியல் சீண்டல் குறித்தான புகாரின் பேரில் கோட்டை அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் சாம்சனை கைது செய்தனர். உரிய அனுமதியின்றி இயங்கியதாக அந்த பள்ளி விடுதியும் மூடப்பட்டு அங்கு தங்கியிருந்த மாணவிகள் வேறு விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் கிருஷ்ணகிரியில் இயங்கி வந்த தனியார் பள்ளியில் போலி NCC முகாம் நடைபெற்றது. இந்த போலி NCC முகாமில் கலந்து கொண்ட 13 வயதுடைய மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்தான் போலி நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சிவராமன். மேலும் 13 மாணவிகள் பாலியல் தொந்தரவுக்கும் உள்ளானார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக சிவராமன் மற்றும் சம்பவத்தை மறைத்த பள்ளி தாளாளர், முதல்வர் உள்பட மொத்தம் 13 பேரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்படுவதற்கு முன்பு முக்கிய குற்றவாளியான சிவராமன் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டான். இவ்வாறு இண்டி கூட்டணி ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.